அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம லலா வேலைவாய்ப்பு சேவை இயக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கம்பெனி நேம் என்னென்னா G4S Secure Solution India Private Limited. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா நிறையா லொக்கேஷனில் இந்த கம்பெனி அவைலபிளாக இருக்குது. இது பர்டிகுலராக Chennai யில் இருக்க ஹெச்ஆர் நமக்கு இந்த ரெக்குவயர்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கறதுனால இந்த ஜாப் வேகன்சி எல்லாமே சென்னை லொக்கேஷனில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் யார்கிட்டையும் எங்கேயும் ஒரு ரூபா கூட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த கம்பெனியோட ஹெச்ஆரே நமக்கு டைரெக்டாக இந்த ரெக்குவயர்மெண்ட்ஸ் கொடுத்ததுனால அவங்க என்ன டெசிக்னேஷனுக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க, எந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கவங்க அப்ளை பண்ணால், எந்த குவாலிஃபிகேஷனில் இருக்கவங்க அப்ளை பண்ணால் என்ன பெனிஃபிட்லாம் இருக்குன்னு கிளியர் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடைசி வரை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்க என்ன டெசிக்னேஷனுக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க, அவங்க 4 டெசிக்னேஷனுக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க. Security guard, head security guard, அப்புறம் சீனியர் ஹெட் செக்யூரிட்டி கார்டு, அப்புறம் செக்யூரிட்டி சூப்பர்வைசர்னு 4 டெசிக்னேஷனுக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி கார்டுக்கு 40 வேக்கன்சி இருக்குது. அதில் அவங்களுக்கு மோஸ்ட்லி எக்ஸ் சர்வீஸ் மேன் தான் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10th 12th படித்தவங்களுக்கும் ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 40 வயசுலேருந்து 48 வயசு வரையும் ஏஜ் இருக்கணும். அவங்களுக்கு சேல்ரி எவ்வளோன்னா 34,000லேருந்து 37,000 வரையும் தருவாங்க. அதில் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 5லேருந்து 10 வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இஎஸ்ஐயும் பிஎஃப்பும் கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் 3 டைம் ஃபுட்டும் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் வேகன்சி காஞ்சிபுரம் லொக்கேஷனில் வாண்டட் போயிட்டுருக்கு. முழுக்க முழுக்க இந்த இது எல்லாத்துக்குமே மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் யாரும் அப்ளை பண்ண முடியாது. நெக்ஸ்ட் டெசிக்னேஷன் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹெட் செக்யூரிட்டி கார்டு 10 வேகன்சி இருக்குது. அதுவும் எக்ஸ் சர்வீஸ்மேன் தான் வேணும். 45 வயசுலேருந்து 50 வயசு வரையும் இருக்கணும். அவங்களுக்கு சேலரி பேக்கேஜ் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா 39,000லேருந்து 42,000 வரையும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. 7 வருஷத்துலேருந்து 10 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அவங்களும் வந்து காஞ்சிபுரம் லொக்கேஷனில் தான் வேலை செய்யணும். இஎஸ்ஐ பிஎஃப் 3 டைம்ஸ் ஃபுட்டும் கொடுத்துருவாங்க. அவங்களும் மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்தது வந்து சீனியர் ஹெட் கார்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 3 வேக்கன்சி இருக்குது. அதுக்கும் எக்ஸ் சர்வீஸ்மேன் தான் வேணும். 45லேருந்து 50 இருக்கணும். அவங்களுக்கு சேலரி பேக்கேஜ் வந்து 50,514 ரூபாயிலேருந்து 52,522 ரூபாய் வரையும் அவங்க சேலரி பேக்கேஜாக ப்ரொவைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 10 வருஷத்துலேருந்து 15 வருஷம் வரைக்கும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். காஞ்சிபுரம் லொக்கேஷனில் தான் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாலாவது டெசிக்னேஷன் தான் Security Supervisor அப்படின்ற டெசிக்னேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேக்கன்சி. 40 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7 வருஷத்துலேருந்து 10 வருஷம் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் சேலரி 50,000த்துலேருந்து மேக்ஸிமம் சேலரி 60,000 வரையும் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இஎஸ்ஐ, பிஎஃப், மூணு வேளை ஃபுட்டும் கொடுத்துருவாங்க. இந்த டெசிக்னேஷன் திருவள்ளூர் லொக்கேஷனில் தான் வந்து இருக்குது. Male Candidates மட்டும்தான் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மோஸ்ட்லி எக்ஸ் சர்வீஸ் மேனும் அப்ளை பண்ணலாம். Security Guard அப்படின்றதுனால 10th 12th படித்தவங்க கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் ஏஜ் அவங்க என்ன வச்சுருக்காங்கன்னா, 10th 12th படித்தவங்களுக்கு வந்து 18 வயசுலேருந்து 45 வயசு வரையும் தான் அவங்க அந்த ஏஜ் கேட்டகரி வச்சுருக்காங்க. இந்த ஜாப் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், இல்லை உங்கள் ரிலேட்டிவ் யாருக்கா சூட்டபுளாக இருக்கும், இல்லை உங்கள் நெய்பர்ஸ்க்கே சூட்டபுளாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஹெச்ஆரோடைய மெயில் ஐடியும் கான்டாக்ட் நம்பரும் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருப்போம். அந்த ஹெச்ஆருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வீடியோ பார்த்து இந்த ஜாப்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி அவங்க என்ன டேட்டுக்கு இன்டர்வியூ வர சொன்னாங்களோ அந்த டேட்டுக்கு அவங்க டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு வேலையுடன் திரும்பி வாங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.